ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நவக்கிரகங்கள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை ஆகட்டும், ரெண்டுக்குமே ஒரு கனெக்ட் இருக்குது. நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கு. நாம் அது நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் வந்தாலும் அதுக்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். அதே துரதிருஷ்டம் வந்தாலும் அதுக்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி ஒரு சில இடங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னா, தமிழகத்துல பிரசித்தி பெற்ற ஆலயங்களாக இருக்கும். தமிழகத்துல மட்டும் இல்லாம உலகத்துல எங்க வேணாலும் அந்த ஆலயங்கள் இருக்கும். இந்த நவக்கிரகத்துக்கு இது ஸ்பெஷல், இந்த நவக்கிரகத்துக்கு இது ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நாம போனாலே நவக்கிரகங்களால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியும். அந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்ல பணக்கார ஆலயமாக திகழ்வது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான். திருப்பதி என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருவது பழமொழி. திருப்பதி சென்றா திருப்ப வரும் அப்படிங்கிற பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ப திருப்பதி ஏழுமலையான் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு பயங்கரமான அதிர்வலைகளும் சக்தியும் இருக்கு. நம்மள நிறைய பேருக்கு அந்த சக்தி வந்து தெரியாததுனால அதை வந்து நம்ம வெறும் சாதாரண விஷயமாக பார்க்கிறோம். திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும். ஏன்னா அந்த இடத்துல நவக்கிரகங்களுடைய ஆதிக்கம் ஸ்பெஷலாக இந்த இதுக்கு அதிகமாக இருக்கு. இதில் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கட்டாயம் திருப்பதி போக வேண்டியவங்க யாரு, போக இருக்காமல் இருக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்கெல்லாம் நீங்கள் திருப்பதிக்கு வந்து போகிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்க போகாதவங்களும் சில பேர் இருக்கணும். கண்டிப்பாக தனுசு ராசியில் போகிறவங்க சாரி தனுசு ராசியில் போகிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்க நீங்கள் திருப்பதிக்கு போகலாமா போகக்கூடாதா, அப்படி போனீங்கன்னா சாபம் வருமா வராதா போன்ற நிறைய முக்கியமான ஆன்மீக ஜோதிட ரகசியங்களெல்லாம் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை வந்து தனுசு ராசிக்காரங்களாம் பார்த்துட்டு இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ராசிக்காரங்க போகணும், எந்த ராசிக்காரங்க போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு செல்லக்கூடாது. இதில் உங்கள் ராசி உள்ளதா என்பதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அதை நோட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி பிளான் பண்ணிக்கோங்க. திருப்பதி ஏழுமலையான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு மலையாக அமைந்திருக்கக்கூடிய இதில் அமைந்திருக்கிறாரு. இவருடைய மலையுடைய உச்சியில் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நாம் போகும்போது மனதைரியமானது நமக்கு கூடும். அதனால திருப்பதிக்கு போனால் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மனதைரியத்தோடு வேலை கிடைக்கும். ஸோ வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே திருப்பதி போனால் திருப்பம் வந்து உண்டாகும். காரணம் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். சரி வாங்க, திருப்பதிக்கு போகக்கூடாத ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிற அந்த தாள்களை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக பணக்கார சுவாமி என்றால் ஞாபகத்துக்கு வருவது முதல்ல வருவது இந்த ஏழுமலையான் மட்டும்தான். இவரை ஒரு முறை தரிசித்து வந்தால் வீட்டில் நன்மை உண்டாகும் என்பது பலருடைய குற்றாக இருந்துட்டு இருக்கு. கடன் இருக்காது என்ற நம்பிக்கையில மக்கள் அதிகமாக திருப்பதிக்கு செல்வது நாம பார்த்துருப்போம். திருப்பதினாவே திருப்ப வரும் அப்படின்னு சொல்லி திருப்பதிக்கு போறத நிறைய பார்த்துருப்போம். இன்னும் சிலர் ஜாதகம் பார்க்கும்போது ஜோதிடர் சொல்லிவிட்டார் என்று சிலர் திருப்பதிக்கு செல்வதும் வழக்கம் இருக்கு. போயிட்டு வந்தால் கஷ்டம் நீங்கி நன்றாக இருப்போம் என்று அவங்க சொல்லுவாங்க. அந்த சொன்ன சொல்லுக்கே நாம போயிட்டு வந்து பார்ப்போம். திருப்பதிக்கு செல்வது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. அதிகளவு மக்கள் திருப்பதிக்கு செல்ல முடியாமல் எப்போதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே செல்வோம் என்று நம்பிக்கை கொண்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், பணம் இருந்தால் திருப்பதி செல்ல போகிறோம் என்று. ஆனால் ஆன்மீக ரீதியாக சில ராசினர் திருப்பதிக்கு செல்லக்கூடாது என்று சொல்லப்படுது. அது எந்த ராசிக்காரங்க என்று தான் இந்த வீடியோ வாயிலாக தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து திருப்பதி போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாவே போக முடியும். சில பேருக்கு பணம் எல்லாமே இருக்கும், ஆனால் போகணும்னு நினைப்பாங்க, அவங்களால போக முடியாது. ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணமே உங்கள் ராசி தான். உங்கள் ராசிக்கு எப்படி திருப்பதி போகணும், எப்படி போகக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியராக தெரிஞ்சுக்குங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முந்நூற்றி எழுபத்தைந்து நாட்களில் முந்நூற்றி ஐம்பது நாட்களுமே திருவிழாக்களும் உற்சவமாக நடக்கக்கூடிய கோவில் தான் அது திருப்பதி வெங்கடாஜலபதி தவிர வேறு எந்த ஒரு தெய்வத்திற்கும் நடப்பதில்லை என்று நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் திருப்பதியை பூலோக வைகுண்டம் என்று புராணங்கள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது வைகுண்டம் என்று புராணங்கள்லே வந்து சொல்லப்படுது. எல்லா தமிழ் மாதமும் சிறப்புமிக்கதாக இருந்தாலும் புரட்டாசிக்கு என்று சிறப்பு அதிகமாகவே இருக்கு. அதாவது புரட்டாசி என்பது ஜோதிடத்துல கன்னிராசியை குறிக்கும். கன்னிராசியுடைய அதிபதி புதன், புதனுடைய அதிதேவதை திருமால் ஸ்ரீ மகாவிஷ்ணு. சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் உள்ள ராசி நீலராசி. பொதுவாக சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய மூன்று ராசிக்கும் ஸ்ரீ விஷ்ணுவான ஏழுமலையானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனாலதான் திருப்பதிக்கு போகிறது அவ்வளோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பது சொல்லப்படுது. கிரகங்கள்ல வந்து பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் கன்னிராசியில உச்சம் அடைகிறாரு. அதே கன்னிராசியில தான் சுக்கிரனும் நீச்சம் அடைகிறாங்க. புதன் விஷ்ணுவையும் சுக்கிரன் லட்சுமியும் குறிக்கும். திருப்பதி சுவாமியின் துணைவி லட்சுமி அவருடைய கோபித்து கொண்டு மகாராஷ்டிராவில் உள்ள கோலாப்பூரில் அமர்ந்து விட்டதாக ஸ்தல புராணங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது திருப்பதியில லட்சுமி கிடையாது என்பது சொல்லப்படுது. கண்ணில புதன் உச்சமாகவும் சுக்கிரன் நீச்சமாகவும் இருப்பது இதை உறுதி செய்வது மூலியமா சொல்லப்படுகிறது.
கனி உச்சம் புதன் அப்படி என்பதால் திருப்பதி பெருமாளுக்கு நின்ற கோலமாகும். ஸோ காலபுருஷனோ லக்னத்திற்கு ஆறாம் வீடு கன்னி. ஆறாம் பாகமும் என்பது கடன், வம்பு வழக்கு என்பதை குறிக்கிறது. எனவே திருப்பதியை குறிக்கக்கூடிய ராசி கன்னி ராசியாகும். ஸோ திருவோண நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய சாபதோஷம் பெற்ற நட்சத்திரமாகும். பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கியதும் திருவோண நட்சத்திரத்தில் தான். அதனால தான் இன்று வரை பெருமாள் கடனாளியாகவே இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ திருப்பதிக்கு சென்று வந்தால் மன திருப்தி அடையாதவர்கள் நிறைய பேர் இருப்போம். அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய ராசி தான். மன திருப்தி அடையிறதுக்கு அதே போல் பொருளாதார ரீதியாக நல்ல வளத்தையும் திருப்தியும் கொடுக்கறதுக்கு நிறைய சில காரணங்களும் இருக்குது. ஆனால் சிலருக்கு மோசமான நிலையும் பெரும் கடன் வாங்க நிலையும் கொடுக்கும். அதுக்கெல்லாம் காரணமே உங்களோட ராசி தான் என்று நீங்கள் நம்பிதான் ஆகணும். சில ராசிக்காரங்க லட்சக்கணக்கானோர் திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் போனால் வந்தாலே முன்பிருந்த பொருளாதார நிலை விட குறைவாகவே இருப்பாங்க. ஆகவே இந்த மூன்று ராசிக்காரங்க மட்டும் இனி திருப்பதிக்கு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்க. என்னடா இப்படி சொல்றனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், உள்ளதை தான் சொல்கிறேன். சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூன்று ராசிக்காரங்க திருப்பதிக்கு செல்லக்கூடாது. அதையும் மீறி நீங்கள் சென்றீங்கன்னா ஒரு முறை மட்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு செல்லணும் அப்படின்னு ஆசை இருந்தால் செல்லலாம். அடிக்கடி சென்றால் கடன் தொல்லை அதிகரிக்கும். அதனால் தயவு செய்து இந்த ராசிக்காரங்க செல்ல வேண்டாம். திரும்பவும் சொல்கிறேன், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூன்று ராசிக்காரங்களும் திருப்பதிக்கு போகக்கூடாது. அதையும் மீறி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படும். அதையும் மீறி போனீங்கன்னா ஒரு டைம் வேணால் போகலாம், அதுக்கு மேலே போனீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த மூன்று ராசிக்காரங்க போக வேண்டாம். மற்றபடி மற்ற ஏனைய மீது இருக்கக்கூடிய ஒன்பது ராசிக்காரங்க தாராளமாக போகலாம். ஸோ இந்த மூணு ராசிக்காரங்க போகணுன்னா ஏதாவது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துடுங்க. வேறு எதுவும் வந்து அடிக்கடி போகணும் அப்படின்னு நினச்செல்லாம் பிளான் பண்ணி போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தான் ரிஸ்க்கு. ஆக மொத்தம் திருப்பதி போகக்கூடாத ராசிக்காரங்க இவங்க தான். மற்ற ஏனைய ஒன்பது ராசிக்காரங்க தாராளமாக போகலாம். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா சந்திரனுடைய அந்த இடத்துடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அங்கே போனாவே கிடைக்கும். அதுக்கப்புறம் நீட்டாக உங்களோட வாழ்க்கையில் திருப்பமானது உண்டாகும். ஸோ திருப்பதிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம சாதாரணமாக அது வெறும் கோவிலாக நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆதிக்க வைத்து தான் நம்ம முடிவே வந்து பண்ணணும். அந்த இடத்துல ஆதிக்கம் இருக்கிறது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்காம எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. ஆரம்ப காலகட்டத்தில் தான் அப்படி செயல்பட்டு நிறைய தோல்விகளை சந்தித்தோம். இனி அந்த மாதிரி சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க கரண்ட்டாக. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பிளான் பண்ணிக்கோங்க. மற்ற ராசிக்காரங்களும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ராசிக்கு போகலாங்கிறத தெரிஞ்சிருப்பீங்களா, அது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது இருந்தால் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இனி கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.